ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம். இந்த உழைப்பாளர் தினத்தில் நான் இந்த வீடியோ கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். பாருங்கள், இது கூட உழைப்பு தான், என்னுடைய உழைப்பு. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், விதவிதமாக கலர் கலராக பூச்செடிகள் வைக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு. அதுக்கான முயற்சி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். வாட்டர் can எல்லாத்தையுமே பாதி பாதியாக கட் பண்ணி அதை வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் இல்லையா, அதனால் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிசைன்ஸ் போட்டிருக்கேன். நம்முடைய உழைப்பால் உருவான இந்த ஒரு சின்ன டிசைனாக இருந்தாலும் மனசுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இன்னும் இது மட்டும் இல்லை, நான் எல்லாமே வரைஞ்சது நான் வந்து ஒரு வரிசையாக வச்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன டிசைன்ஸ் தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிகப்பு பெயிண்ட் மொத்தம் அவரே அடித்து கொடுத்துட்டாரு. இந்த எல்லோ கலர் பெயிண்டில் டிசைன் பண்ணுறதுக்கே எனக்கு அவ்வளோ நேரமாச்சு. ஏன்னா மொத்தம் 60 கேனுங்க இப்போ இது. அதாவது 30 வாட்டர் கேனை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டோம். அதனால் 60 கேன் வந்திருக்கு இப்போது. இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் நான் பண்ணின டிசைனுக்கு நடுவு நடுவில் இந்த மாதிரி மேங்கோ, வாழைப்பழம் இந்த மாதிரி இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருக்காரு. இது கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பெயிண்ட் பண்ணிவிட்டு வெறும் ஸ்டிக்கர் கூட ஒட்டலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தார், நல்லா இருந்தது. எல்லாமே சிம்பிள் டிசைன்ஸ் தான். நம்ம செடிகள் வந்து விதவிதமான பூக்கள் பூக்கும் போது அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். அதோடு நாம் தொட்டிகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா அழகாக இருக்கும். நமக்கு மாடிக்கு போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம ஆரோக்கியத்துக்காக தான் மாடித்தோட்டம் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம இந்த மாதிரியெல்லாம் எதனா ஒன்று செய்யும் போது மாடித்தோட்டத்தை விட்டு இறங்குறதுக்கே மனசு வர்றதில்லை. அந்த பூக்கள் பூக்கிறது, அந்த துளிருங்கெல்லாம் வர்றது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு மாடி தோட்டத்துக்கு போயிட்டோம்னா எப்படியும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடும் நாங்கள் கீழே இறங்குறதுக்கு. இதெல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் சொல்லி வச்சுருக்கோம். அவங்க வந்து ஃப்ரிட்ஜை உடைக்கும் போது எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நாங்கள் போயிட்டு இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறோம். நாங்கள் இப்போ மாடி தோட்டத்தை மொத்தமாக ரீஅரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த முயற்சியெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இந்த கேனுங்கெல்லாம் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டை கூட நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ நாளைக்கு வரும்.
இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அவராக அவர் இஷ்டத்துக்கு தோணுன மாதிரி ஒரு எல்லோ பெயிண்ட் அடிச்சுட்டு அதில் இந்த ஸ்டிக்கருங்கெல்லாம் ஒட்டி வச்சுருக்காரு. இது கூட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நாளைக்கு ஸ்டாண்டு வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். பபாய்.